பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கன்னியாகுமரியில சின்ன முட்டம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து மீன் பிடிக்கிறாங்கல்ல, அந்த மீனவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. போட்டுகள் ஆயிரக்கணக்காக இருக்குது. மீன்பிடி துறைமுகம் இங்கே வந்து இருக்கிறது. அந்த பகுதியில் இருந்து கொண்டு தான் உங்களோட பேசுகிறேன். ஆண்டவர் எவ்வளோ பெரிய கடலை சிருஷ்டித்து பாருங்க, லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த கடலை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அதுக்குள்ள என்னென்ன விதவிதமான உயிரினங்கள் வாழ்கிறது பாருங்க. சின்ன மீன்கள்ல இருந்து பெரிய திமிங்கலம் வரைக்கும் அதற்குள்ளே வசிக்கிறது. ஆண்டவர் இந்த கடலை அழகாய் சிருஷ்டித்து நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவர் பயன்படுத்துகிறார். மீனவர்கள் அருமையாக அதை பயன்படுத்தி கடல்ல போய் மீன் பிடித்து அதை கொண்டு வர்றாங்க. அவர்களை நினைத்து ஆண்டவரை துதிக்கிறீங்களா? மீனெல்லாம் நல்லா சாப்பிட்றீங்களா? இது காரணமா இருந்த ஆண்டவரை துதிக்கணும்ல, காரணமா இந்த மீனவர்களுக்காக ஜெபிக்கணும்ல, நாம் ஜெபிக்கணும். சரி, இருபத்தி மூணாம் சங்கீத நாலாம் வசனத்துல ஒரு அழகான ஒரு காரியத்தை ஒரு தேவ மனிதர் சொல்லுகிறார். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தாவீது கர்த்தரை ஒரு நல்ல மேய்ப்பனாக அவர் ருசித்து அந்த அனுபவத்தோடு எழுதுகிறார். என்னால் தாவீது ஒரு மேய்ப்பனா இருந்தார். நிறைய ஆடுகளை பராமரித்து வரும்போது அவருக்கும் அந்த ஆடுகளுக்கும் உள்ள ஐக்கியம் அதை பார்த்த பொழுது கர்த்தர் இதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார் என்று உணர்ந்து அந்த சங்கீதத்தை அவர் எழுதினார். அதுல ஒரு வார்த்தை பாருங்க, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இஸ்ரவேல் தேசத்துல மேய்ப்பர்கள் ரெண்டு காரியம் கையில் வச்சிரு. ஒன்று கோல். கோல் என்றால் உயரமா இருக்கும், வளைஞ்சிருக்கும், அது கோல். இன்னொன்று கட்டையா இருக்கும், நல்ல உருண்டையா இருக்கும், தடி. கோலும் தடியும் என்னை தேற்றும், எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். கோல் எதற்காகன்னு சொன்னா, இந்த மேய்ப்பன் பாருங்க முன்னால போய் இலை தழைகளை பறித்து போடுவான். அப்போ அதை பறித்து போட்டோடனே இந்த ஆடுகள் வந்து மேயும். அதை போஷிப்பதற்கு பயன்படுத்துவதற்கு தான் இந்த கோல். அதை வைத்து அந்த அந்த ஆடுகளை பராமரிக்க, ஆடு ஆகாரம் கொடுப்பதற்கு பயன்படுத்தப்படுவது கோல்.
தடி எதுக்கு வச்சிருக்கிறா அப்படின்னு சொன்னா, அந்த ஆடுகளை தாக்குவதற்கு மிருகங்கள் வரும் பொழுது, ஓநாய்களோ கரடிகளோ புலியோ வரும்போது அதை அடித்து துரத்தி பாதுகாப்பதற்கு. அப்போ ஒரு மேய்ப்பன் வந்து தன்னுடைய மந்தைக்கு ஆகாரம் கொடுப்பதிலே கவனம் செலுத்துகிறான், பாதுகாப்பதிலே கவனம் செலுத்துகிறான். இதைத்தான் அவர் சொல்ல, கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை போஷித்து ஆசீர்வதித்து நடத்துவார், என்னை பாதுகாப்பார். பொல்லாத பிசாசானவன் ஓநாய் மாதிரி வரலாம், சிங்கம் மாதிரி வரலாம், புலி மாதிரி வரலாம், கரடி மாதிரி வரலாம். ஆண்டவர் அவனை துரத்தி அடித்து என்னை பாதுகாப்பார். எவ்வளோ ஒரு அருமையான நல்ல மேய்ப்பன். அதனாலே சொல்லணும், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு நல்ல மேய்ப்பன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும்னு சந்தோஷமா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்? உங்களை பாதுகாக்கிறதுக்கு தடியோட ஆண்டவர் இருக்கிறார்ல. மிருகங்களெல்லாம் அடிச்சு விரட்டிடுவாரு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், உமது கோலும் தடியும் என்னை தேற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.